சூப்பராக மணக்க மணக்க நம்ம evening snacks ரெடி ஆயிடுச்சு. என் பையனுக்கு வாரத்தில் 2 நாளைக்கு இந்த மாதிரி தாங்க ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுப்பேன். ஒரு பாக்ஸ் தர மாட்டேங்க, 2 பாக்ஸ் ஸ்கூல் கொடுத்து விடுவேன். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு snacks இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. ஆண்டி இது செய்யும் போது மட்டும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்து விடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். வாழைப்பழமும் கோதுமாவும் இருந்தால் போதும். சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
நம்ம மசாலாவுக்கு செப்டம்பர் மந்த் ஆஃபர் என்னன்னு உங்கள நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. செப்டம்பர் 1st இருந்து 31 வரையிலும் all over Tamil Nadu free, Kerala, Karnataka, Andhra, Telangana இந்த ஊர் எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனால் 1 kg and above வாங்கியிருக்கணும். 1 kg கம்மியாக வாங்குறவங்களுக்கு 40 ருபீஸ் தாங்க டெலிவரி சார்ஜ். ஆஃபர் இது மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதம் காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். 600 ரூபாய்க்கு வாங்கினாலே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்கு. அது காம்போ ஆஃபர்ல இருக்கு. அது மட்டும் இல்லை, veg combo, non veg combo இருக்கு. அதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபேமிலி காம்போன்னு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய மசாலா வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வீட்டில் இருக்கிற வாழைப்பழம் கோதுமை வச்சு எப்படி evening snacks செய்யறதுங்கிறதாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனா ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ evening snacks செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாங்க. எல்லா அளவுமே ஒரே பாத்திரத்துல தான் எடுக்கணும். நான் வந்து இந்த கப்ல தான் எல்லா அளவும் எடுத்திருக்கேங்க. கப்பு இல்ல கிளாஸ் எதுல வேணாலும் அளந்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். கோதுமை மாவுலையும் செய்யலாம், மைதா மாவுலையும் இதை செய்யலாம். இது கிட்டத்தட்ட 150 கிராம் இருக்குங்க. அடுத்தது பழுத்த வாழைப்பழம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நம்ம சாதாரணமாக வீட்டில் மஞ்சப்பழம் பூம்பழம் வச்சிருப்போம்ல, அந்த வாழைப்பழமா இருந்தாலும் சரி, இல்லை உங்ககிட்ட எந்த வாழைப்பழம் கிடைச்சாலும் சரி, இதே மாதிரியே செய்யலாங்க. வாழைப்பழம் மட்டும் நல்லா பழுத்ததா எடுத்துக்கோங்க, அப்பதான் ருசி நல்லா இருக்கும். அடுத்தது வெல்லம் பொடி பண்ணதை அரை கப் எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட 100 கிராம் இருக்குங்க. கட்டியா இருக்கிற வெல்லம், ஈவன் பிரவுன் சுகர், நாட்டு சர்க்கரை, இது மாதிரி உங்களுக்கு இனிப்புக்கு எது தேவையோ அது யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது 2 கைப்பிடி தேங்காயும் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி பீஸ் பீஸா வேணாலும் எடுத்துக்கலாம், துருவியும் போடலாங்க.
அடுத்தது ஒரு சிட்டிகை Cooking சோடாங்க, அதாவது சமையல் சோடா. சமையல் சோடா விருப்பப்பட்டா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க. சமையல் சோடா போடும்போதும் நல்லா உப்பி சாஃப்டாக வருங்க. அடுத்தது காஃபி பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் இந்த ரெசிபிக்கே சீக்ரெட் இன்கிரீடியன்ட் நான் சொல்லுவேன். இந்த காஃபி பொடி போடும்போதும் அவ்வளோ வாசனையாகவும் ருசியாகவும் இருக்குங்க. சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இதோடைய ஏலக்காய் தூளும் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேங்க. ஏலக்காய் இந்த மாதிரி பொடி பண்ணதும் போடலாம், முழுசா இருக்கிறதா இருந்தா அரைக்கும் போதே போட்டுக்கணுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அரைக்கணும். வாங்க அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். எல்லாம் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் ஃபர்ஸ்ட் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க. கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இதுலேயே மீதி தேவையான பொருட்களும் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச வாழைப்பழமும் போட்டுடலாம், வெல்லமும் போட்டுடலாங்க, ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம், சமையல் சோடாவும் போட்டுடலாம், காஃபி பொடியும் போட்டுடலாம். அடுத்தது கோதுமை மாவு போடணும், ஆனால் சலிச்சிட்டு போட்டுக்கலாம். இப்போ இது தோசை மாவு பதத்தில் அரைக்கணுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா இதில் வெல்லம், வாழைப்பழம், தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால அதுலேருந்து ஈரப்பதம் வருங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சுங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு திக்காகவும் இருக்கலாம், இதை விட இன்னும் கொஞ்சம் தளர்வாகவும் இருக்கலாம். ரொம்ப தளர்வாக ஊற்றினா நமக்கு தோசைக்கல்ல ஊற்றும் போது திருப்பி போட வராதுங்க. இதை தோசைக்கல்லையும் ஊற்றலாம், குழிப்பணியார கல்லையும் ஊற்றலாம். இந்த மாதிரி ஜக்கில் ஊற்றிக்கிட்டா நமக்கு ஊற்றுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி தோசைக்கல்ல ஊற்றுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுட்டு ஒரே ஒரு ட்ராப் நெய் விட்டுக்கலாம். நல்லா தொடச்சி கொடுத்துடலாம். அப்போ தான் அடியில் ஒட்டாமல் வரும். தவா மீடியமாக சூடானா போதுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இதில் திக்காக ரவுண்டாக சின்னதாக ஊற்றிடணும். இப்படி ஊற்றிட்டு இப்படி லைட்டாக ஆட்டிடணுங்க. ஜஸ்ட்டு ஷேப்புக்காக கரண்டி வச்சு கிளற வேண்டாம். அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். இது இனிப்புங்கிறதுனால சீக்கிரம் அடி பிடிக்கும். இந்த தவா நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடி ஊற்றணுங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அப்போ தான் மேலே நல்லா வெந்திருக்கும். இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, தோசைக்கல்லு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, பாதி சூடானா போதும். அதே மாதிரி மாவு ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிளறுனீங்கன்னா அப்படியே வழுண்டு வந்துருங்க. கரண்டி வச்சு கிளறாம ஜஸ்ட் அப்படியே இப்படி ஆட்டினீங்கன்னா போதும். இது ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது குறைஞ்சது 1 to 2 நிமிஷம் வேகணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ திருப்பி கொடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மேலே செவந்தா போதும். கீழே பக்கம் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துருங்க. இதில் மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். நிறைய வாட்டி இதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அங்கே தான் உங்களுக்கு மிஸ்டேக் வரும். இன்னும் கொஞ்சம் செவக்கட்டுங்க. இப்போ எடுத்துடலாங்க. என் பையனுக்கு வாரத்தில் 2 நாளைக்கு இந்த மாதிரி தாங்க ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுப்பேன். ஒரு பாக்ஸ் தர மாட்டேங்க, 2 பாக்ஸ் ஸ்கூல் கொடுத்து விடுவேன். ஆண்டி இது செய்யும் போது மட்டும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்து விடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க.
இப்போ இது மேலே கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் ஊற்றியும் செய்யலாம், ஊற்றாமலும் செய்யலாங்க. இப்போ திருப்பி கொடுத்துடலாம். ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம், மைதா மாவில் செய்யலாம். இன்னும் ஹெல்த்தியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சத்து மாவு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட செய்யலாம். அதில் மட்டுமே செஞ்சால் வராது, அதோடய கொஞ்சம் கோதுமை மாவும் கலந்துக்கணும். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம evening snacks ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. வீட்டில் இருக்கிற வாழைப்பழம் கோதுமை வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம். எல்லாத்த விட முக்கியமானது அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை வேக வைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராது, சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். சமையல் சோடா போடும்போது உங்களுக்கு நல்லா இப்படி ஹோல்ஸ் வருங்க. சமையல் சோடா போடலன்னா உங்களுக்கு இந்த ஹோல்ஸ் வராது. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு snacks இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. மற்றபடி வீடியோவில் நான் ஒவ்வொரு பொருட்களும் எந்த அளவு போட்டனோ அந்த அளவு போட்டாலே போதுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை ராகியில் வேணாலும் நீங்கள் இதே மாதிரியே செய்யலாம். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். வாவ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து தோசைக்கல்லில் ஊற்றினேன். இதே மாதிரி குழிப்பணியார கல்லில் வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம். நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் சொன்ன அளவுகளோடையும் குறிப்புகளோடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய், காஃபி பவுடர்லாம் போட்டிருக்கோம்ல, அதோடைய டேஸ்ட்டும் தனித்துவமாக தெரியுது. அது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இனிப்பு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி நீங்கள் போட்டுக்கணும். நான் போட்டிருக்கிற அளவு ரொம்ப மைல்டாக இருக்கும். ரொம்பவும் அதிகமாக போட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.